ஹாய் மக்களே வணக்கம். தெண்டலே மெல்ல பேசு சீரியலை பார்த்தீங்கன்னா நம்ம பரமனுக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் காத்துட்டு இருக்காங்க. என்னடா நல்ல வரைக்கும் பொண்ணு பார்க்குற விஷயம்லாம் முடிஞ்சு போச்சா, நம்ம போட்ட பிளான்லாம் சக்ஸஸ் ஆயிடுச்சான்னு கேட்குறாரு. டபுள் ஓகே ஆயிடுச்சு, எல்லாமே நாங்கள் இளமதி கூட்டு போய் பொண்ணுலாம் பார்த்தோம்ல, இளமதிக்கு வந்து ரொம்ப பொசசிவ் ஆயிட்டாடா, அந்த பிரியா என்ன சொன்னாலும் அதே மாதிரி நான் சொல்லிட்டேன், ஃபங்க்ஷனும் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் என்ன விளையாட்டு பரமான்னு கமலா கேட்குறாங்க. இல்லைம்மா அப்போதாம்மா இளமதி மனசும் மாற்ற முடியும். பொண்ணு என்ன சொல்லுச்சுன்னா இது மாதிரிலாம் பண்ணால் கண்டிப்பாக வந்து இளமதி உங்களை விரும்புவா அப்படின்னு ஐடியா கொடுத்தது இல்லம்மா, அது மாதிரி தான் நானும் பண்ணேன், நிறைய சேஞ்ச் தெரியுதுமா இளமதி கிட்ட இருந்து சொல்றாங்க. எப்படியோ கமலா அம்மா என்னன்றாங்கன்னா, எப்படியோ அந்த இளமதி மனசு மாறி நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்ப்பா, அதான்ப்பா எங்க ஆசை அப்படின்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்க சொல்ல இளமதி அம்மா அங்க வராங்க. என்ன பரமா இந்த மாதிரி நீ வேலை பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என் பொண்ணுக்கு நீ துரோகம் பண்ணிட்ட, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டேன்னு சொல்றாங்க. அம்மா அவசரப்படாதம்மா, நாங்கள் நடந்ததெல்லாம் ஒரு நாடகம் தான், இந்த கல்யாணம் பண்ணிக்க போன பொண்ணு எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டா, அவ தான் ஐடியா கொடுத்தா, அவ ஏற்கனவே ஒரு பையனை லவ் பண்றாளாம், அது வரைக்கும் வந்து கல்யாணம் வரைக்கும் கொண்டு போலாங்க, ஆனா அதுக்குள்ளே என் கா லவர் வந்துருவாரு, உங்க லவ்வும் சக்சஸ் ஆயிடும்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்தமான்னு சொல்லிட்டு நடந்த விஷயம்லாம் வந்து இளமதி அம்மா கிட்ட சொல்றாங்க. இளமதி அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுதான் விஷயமா, நானும் ரொம்ப பதறி போயிட்டேன் பரமா, அதனால விழுந்து அடிச்சு ஓடியாந்தேன், என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, நம்ம பரமா அது மாதிரி பண்ற ஆள் கிடையாது, ஆனா ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு தான் என் மனசுல நினைச்சது, அதனால தான் வந்தேன்றாங்க. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எப்படி இளமதி மனசை நம்ம மாத்திடலாம், இளமதி தான் எனக்கு பொண்டாட்டி அப்படின்னு சொல்றாரு பரம. இதை கேட்டு எல்லாரும் சந்தோஷமா வராங்க. அங்க என்ன பண்றாங்க, நம்ம கலாமா வந்து ரொம்ப ஓவரா திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. சரோஜிக்கு சரோஜினி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு என்னவோ டவுட்டா இருக்கு, பரம என்னவோ கல்யாணத்துக்குலாம் ஒத்துக்கினான்னு சரி, அது எப்படி அவன் டக்குன்னு ஒத்துக்கினான்னு தெரியல, இளமதி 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 தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னா இப்ப எப்படி கல்யாணத்துக்கு வரையும் ஒத்துக்கினான்னு தெரியலையே, பொண்ணு பார்க்க வரத்துல எந்த பிரச்சனை பண்ணாத சொல்லிட்டு இதுக்குள்ள எதனா நாடகம் இருக்குமோ உள்குத்து இருக்குமோன்னு சொல்றாங்க. அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதும்மா, பரமா வந்து நீங்க சொல்றதை கேட்டு யோசனை பண்ணியிருக்காரு, அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கினாருமா, இப்போ ஒன்றும் கெட்டு போகல, சீக்கிரமா நம்ம நிச்சயதார்த்தம் முடிச்சு கல்யாணமும் உடனே பண்ணிடுங்கம்மா, எல்லாம் சரியாயிடும், நீங்க நினைச்செல்லாம் நடக்கும்ன்றாங்க. கலாமா சொல்றான், எனக்கு என்ன காலத்துக்கு அந்த பரம என் காலில் தான் இருக்கணும், சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன், இருந்தாலும் ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு, இளமதி தான் நம்மளுக்கு குறுக்க இருந்தா, இளமதி தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா, அவ தான் குறுக்க இருந்தா, இப்ப அவ கூட கிடையாது, என் லைஃப் வந்து இனிமேல் ஸ்மூத்தா இருக்க போது, நான் வந்து இந்த கல்யாணம் முடிஞ்சிடுச்சுன்னா நான் எல்லாமே எனக்கு சாதகமா நான் பயன்படுத்திக்க போறேன், சீக்கிரமா அந்த பொண்ணு வீட்டுல போய் பேசி நிச்சயதார்த்தம் முடிச்சு அதே வாரத்துல கல்யாணமும் நான் முடிக்க ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டு இந்த கலா பிளான் பண்ணிட்டு இருக்கா. ஏதோ கலாக்கு ஒரு யோசனை வந்திருக்கு பரமா மேல, இதெல்லாம் திட்டமிட்டு நடக்குதா இல்லைன்னா பரமனே ஒத்துக்கிறான்டா டவுட்டோட தான் எல்லா விஷயத்தையும் மூவ் பண்றாங்க. இந்த வீட்டுல நடந்த விஷயத்துல என்ன பண்றா, இந்த லீலாவதி போயிட்டு ரிஷிக்கு கால் பண்ணி ஒரு இடத்துல வர வச்சு நடந்த விஷயம்லாம் சொல்றா. ஏன்னா இளமதி மேல அவ ஏதோ வஞ்சம் இருக்கு, அந்த வஞ்சத்தை தீர்த்துக்கணும்னு சொல்லிட்டுக்காக ரிஷியை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கா. எப்படியோ வந்து பரமா வந்து இளமதி வாழ்க்கையில கிடையாது, அவன் வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயம் ஆக போகுது, அதனால இதுதான் உனக்கு நல்ல சந்தர்ப்பம், இதை பயன்படுத்திட்டு இளமதி மனசுல நீ வந்து திருப்பி அவளை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்றான். ரிஷி என்ன பண்றான், என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தி அசிங்கப்படுத்தினா, என்னோட லவ்வை புரிஞ்சுக்காம எட்டி வச்சுட்டு போனால அவளை கல்யாணம் பண்ணி அவளை சித்திரவதை பண்ணி அவளை பழிக்கு பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு, அது மட்டும் ரொம்ப பரமா நீ என்னைக்குமே இளமதி இளமதி சொல்லியிருந்தல்ல, இப்ப என்ன ஆச்சு, இந்த விஷயத்தெல்லாம் நான் இளமதிக்கு புரிய வைக்கிறேன், புரிய வச்சு அவன் மனசை மாற்றி அவளை நான் தாண்டா கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு இந்த விஷயம் யோசனை பண்ணிட்டு இருக்கான். இந்த நேரத்துல நம்ம பிரியா கிட்ட பரம பேசுறாரு. பிரியா, நீங்க சொன்னதெல்லாம் நடந்ததுங்க, அவங்க முகத்துலயும் வந்து நல்லா ரியாக்ஷன்லாம் தெரிஞ்சது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசு மாத்தினா போதும், எனக்கு எனக்கு என் சண்டைக்கோழி கிடைச்சா போதும்னு பிரியா கிட்ட பேசிட்டு இருக்காரு. எல்லாமே ஒன்னே ஒண்ணு நடக்கணும்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் அவங்க மனசு மாறும்னு ரெண்டு பேரும் போன்ல பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இளமதி வந்து தனியா யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பரம பொண்ணு பார்க்க வந்த விஷயம் பிடிச்சிருக்குன்னு சொன்னது, கல்யாணத்துக்கு ஓகே சொன்னது, இளமதிக்கு ஒரு பக்கம் எல்லாம் குழப்பமாவே இருந்தது. பரம பத்தி விஷயத்தையும் நினைச்சிட்டு இருக்கா. அவளை வந்து அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவதான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாள். இதெல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கா. பரம என்ன பண்றான், இளமதி முகத்தை பார்த்துட்டு, என்ன இளமதி முகத்துல ஒரு கலையே இல்லை, எப்பவுமே இதுவா இருப்ப அப்படின்னு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையேன்னு சொல்லிட்டு இளமதி சமாளிக்கிறாங்க. ஆனா இளமதிக்கு வந்து ஒரு பொசசிவ் வந்துடுச்சு பரம மேல. அவன் பாத்தியா அவளைதான் அழகுன்னு சொல்லிட்டு அவளே வர்ணிச்சுட்டு இருக்கான், அவளைதான் ரொம்ப பிடிச்சி போயிருக்கு பரமனுக்கு. ஆனா இளமதிக்கு வந்து வெளியே சொல்ல முடியல, அது வெளியே காட்டிக்காத அந்த விஷயத்தெல்லாம் யோசனை பண்ணி பாக்குறாங்க. உடனே நம்ம பரம வந்து தயங்கி தயங்கி நிக்கிறாரு. என்ன பரமா சொல்லுன்ட்டு, இல்ல பிரியா எவ்வளவு அழகா இருக்கால, அந்த அழகுலயே நான் மயங்கிட்டேன், அதுல இருந்து வெளியே வரல, எனக்கு அவளை டெய்லியும் எப்ப பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் இளமதி, அதுக்கு நான் என்ன பண்றது பரமா, எப்ப சும்மா நோய் நோயின்னு வந்து தொந்தரவு பண்ற, போய் படு, உனக்கு ஒரு வேலை இல்லையா அப்படின்றாங்க. எப்ப பார்த்தாலும் பிரியா பத்தி பேசிட்டு இருக்க அப்படின்றாரு. உடனே பரமனும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, இதான் எனக்கு தேவை, நான் எவ்வளோலாம் உங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடி இருப்பேன் லவ் பண்றேன் விரும்புறேன்ட்டு, ஆனா நீ ஒத்துக்குனியா இப்ப பத்தியா, ஆனா பிரியா கரெக்டா தான் சொன்னா, ஒரு ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு நம்ம பரம என்ன பண்றாரு, ப்ளீஸ் இளமதி எனக்காக அவகிட்ட பேசி எனக்கு போட்டோ மட்டும் ஒன்று வாங்கி கூட, பிரியாவோட போட்டோவில் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போலன்றாரு. ஐயோ பரமா, அந்த பொண்ணோட நம்பர்லாம் எனக்கு இல்லை, நான் எப்படி பேச முடியும், என்னைய இப்படி டார்ச்சர் பண்றேன்றாங்க. அப்படியா, நான் ரெண்டு பேரும் தனியாக பேசணும்ல மொட்டை மாடியில், அப்போ நம்பரும் நான் வாங்கிட்டேன்னு சொன்னோன்னே இதை கேட்ட இளமதிக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. இவன் எல்லாத்துலேயும் முன்னாடி போயிட்டே இருக்கானே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே பரமனை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இளமதி ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க மக்களே. இளமதி மனசு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறினா நல்லா இருக்கும். எப்படியும் இளமதி மனசுல பரமா வந்துருவாதான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மக்களே லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.